வணக்கம். உழைப்பாளி மக்கள் கட்சியோட மாநில பொருளாளர் எஸ்எம்கே குமரன். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி எங்களுடைய வெற்றி பயணம் தொடரும். இந்த சட்டநாதன் கமிஷன் அமல்படுத்த வேண்டும் என்று நாங்கள் பல போராட்டங்கள் நடத்தியுள்ளோம். இப்பொழுது அடுத்த மாதம் சில போராட்டங்கள் அறிவிப்பதாக உள்ளோம். கிருஷ்ணகிரி, ஓசூர், சென்னை, கோயம்புத்தூர், திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் எங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணுவதாக எங்களுடைய தலைமை முடிவு செய்துள்ளது. ஆகையால் எங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை, அரசா அரசாங்கம் எங்கள் செவி சேர்த்து கேட்கும் வரை அதை கண்டித்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். ஜாதி வாரிய மக்கள் கணக்கெடுப்பு தொகை எடுத்து எங்களுக்குண்டான இடஒதுக்கீடை ஒதுக்கி எங்களுக்குண்டான அங்கீகாரத்தை பெற்று தரும் வரை அரசை வலியுறுத்தி போராட்டங்கள் தொடரும். நன்றி, வணக்கம்.